ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்திலே இந்திரனின் கர்வபங்கம் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று அசுரருக்கும் தேவர்களுக்கும் நடந்த போரிலே குருவினருள் இல்லாத தேவர் தோல்வியுற்றனர் என்றும் அனைத்து தேவர்களும் பிரம்மாவை சரணடைந்தனர் என்றும் நாம் நேற்று பார்த்தோம். அவர் கருணையுடன் தேவர்களை பார்த்து கூறினார், தேவர்களே, நீங்கள் தவறிழைத்து விட்டீர்கள். பிரம்மனிட்டரான பிரகஸ்பதியை அவமதித்து விட்டீர்கள். அதனால் உங்களுக்கும் அவமானம் ஏற்பட்டு விட்டது. முன்னர் அசுரகுருவான சுக்கராச்சாரியரை அவமதித்து அசுரர்கள் திண்டாடினர். மீண்டும் அவரை நன்கு ஆராதித்து இப்போது வளர்ந்து விட்டனர். அவர்களை பாருங்கள், குரு பக்தியினால் எனது பிரம்ம தியானத்தையும் அடைந்து விடுவர் போல இருக்கின்றது. ஆம், குரு பக்தியினால் எனது பிரம்மதானத்தையும் அடைந்து விடுவார் போல் இருக்கின்றது. சுக்கராச்சாரியின் பொருள் மந்திரங்களை பெற்றவர்களுக்கு சொர்க்கமும் ஒரு பொருட்டன்று. எனவே விரைந்து துவஷ்டாவின் பிள்ளையான விஸ்வரூபனை புரோகிதனாக கொள்ளுங்கள். அவனுடைய அசுரத்தன்மையை பொறுத்தா பொறுத்தால் நிறைய பயன்களை அவன் மூலம் பெறலாம் என்றார். கல்வி அதிகம் உள்ளவரானால் வயது குறைந்திருந்தாலும் வணங்குவதே நல்லது என்று சிந்தித்த இந்திரனும் பிற தேவர்களுடன் சென்று விஸ்வரூபனை அடைந்து புகழ்ந்து வணங்கினான். பிரம்மனிட்டனே, பிதர்களைப் போல அதிதிகளைப் போல எங்களை வாழ்த்தி அருள வேண்டும். ஆதலால் எதிரிகளால் துயரமடைந்து எங்களை அவமானத்தை துடைத்து எங்களின் புரோகிதராக இருந்து எங்களை உங்கள் தவத்தினால் உயர்த்த வேண்டும் என்று வேண்டினான். விஸ்வரூபன் பெரிய தபஸ்வி. அதனால் சிரித்துக் கொண்டே தேவர்களுடன் இனிமையாக, பெரியவர்களே, தர்மசீலரால் தவத்திற்கு அழிவு ஆகும் தீட்சை செய்யும் தன்மை நிந்திக்கப்படுகிறது. இருந்தாலும் உலகத் தலைவர்களான நீங்கள் அனைவரும் வேண்டும் பொழுது என்னால் மறுக்க இயலாது. மகான்களின் பேச்சை தள்ளாமல் இருக்கிறதே சீடனுக்கு நலம் என்று கூறப்பட்டுள்ளது என்றவன் தேவர்களுக்காக பௌரோக்கிய கிருத்தியத்தை செய்தான். சுக்கராச்சாரியுடைய வித்தையால் காப்பாற்றப்பட்டிருந்த அசுரர் ஐஸ்வர்யத்தை நாராயண கவசம் என்கின்ற வித்தையால் கவர்ந்து தேவேந்திரனுக்கு கொடுத்தான். நாராயண கவச வித்தையை இந்திரனுக்கு விஸ்வரூபன் கற்பித்தான். உடனே அசுர சேனைகளை இந்திரன் வென்றான். நாராயண கவசம். அந்த நாராயண கவசத்தை சொல்லும் என்று பரீட்சித்து கேட்க சுகர் கூறுகின்றார். இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.